என் அன்பு குழந்தையே, இவ்வுலகில் பணத் தேவைக்காக பலர் அல்லாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பணத் தேவைகளுக்காக முயன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பணத் தேவைகள் அவர்களின் மூலமாகவோ அல்லது வேறு ஒருவரின் மூலமாகவோ தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன. ஏனென்றால் பணத் தேவைகள் இருப்பவர்களுக்கு உதவுவதற்காகவே பலர் இவ்வுலகில் படைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் மூலமாகவே அவர்களின் பணத் தேவைகள் பூர்த்தியடைகின்றன. ஆனால் இந்த காலகட்டத்தில் பணத் தேவைகளுக்காக வருந்துபவர்களை விட அதிகமாக வருந்துபவர்கள் யாரென்று தெரியுமா? மனத்தேவைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள். மனத்தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இங்கே காத்து கொண்டிருக்கின்றனர். மனத்தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இங்கே ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. மனிதர்களின் வாழ்க்கையில் இந்த மனம் படுத்தும் பாடுதான் அதிகமாக இருக்கின்றது. அந்த மனதை சாந்தப்படுத்த, அந்த மனதை அமைதிப்படுத்துவதற்கும் ஆறுதல் அளிப்பதற்கும் தான் இங்கே மனிதர்கள் தேவைப்படுகின்றனர். இப்போது உன்னுடைய நிலைமையும் இதுவே. நீயும் இப்போது உன்னுடைய மன தேவைக்காகத்தான் ஒரு உண்மையான அன்பையும் ஒரு உண்மையான பாசத்தையும் ஒரு நம்பிக்கையான ஒரு கரத்தை தான் தேடிக்கொண்டிருக்கின்றாய். இந்த மன தேவைகளை பூர்த்தி செய்வதே இந்த அப்பாவின் கடமை. மனமுடைந்து போயிருந்தால் என் கண்மணி, குறித்து வைத்துக்கொள், உன் மனதை நான் தேற்றுவேன், உன் கண்முன்னே நான் தோன்றுவேன். சற்று யோசித்துப் பார், உன் வாழ்வில் நான் ஒருவன் இல்லையென்றால் உன்னுடைய வாழ்வு ஸ்தம்பித்து போய்விடும். நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன், கவலைப்படாதே. உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றால் உன்னுடைய நிலை என்னவென்று யோசித்துப் பார். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிப்பதற்காகவே நான் இருக்கின்றேன். என்னை யார் நம்புகிறார்களோ, என்னுடைய பாதங்களில் யார் சரணாகதி அடைகின்றார்களோ, யார் என்னை தகப்பனாக ஏற்றுக்கொள்கின்றனரோ அவர்களுக்கு நான் என்றுமே துணை நிற்பேன். மனதளவில் நொறுங்கிப் போய் துணைக்கு கூட யாரும் இல்லாத நிலையில் தனியாக தத்தளித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய பிள்ளைகளை தேடிச் சென்று அவர்களுக்கான வழித்துணையாக இருப்பதே என்னுடைய பொறுப்பும் கடமையும். ஒரு கணம் யோசித்துப்பார், உன்னுடைய அப்பா மட்டும் தினமும் உன்னிடம் வந்து பேசவில்லை என்றால், உன்னுடைய மனதின் பாரங்களை நான் சுமக்கவில்லை என்றால் எத்தனை தனிமையாக நீ உணர்ந்திருப்பாய். மனம் விட்டு பேசக்கூட ஆறுதல் இல்லாமல் தானே தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நாள்தோறும் நான் வந்து உன்னிடம் பேசவில்லை, உன்னுடைய மனதுடன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்கு அத்தனை நெருக்கமானவன் தான் நான். என்னுடைய உணர்தலை உன்னுடன் நான் அருகாமையில் இருப்பதை இப்போது கூட உன்னுடைய மனம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
இதோ இப்பொழுது இந்த கணம் இந்த நொடி கூட என்னுடைய குரலை மனதார நீ கேட்டுக்கொண்டிருந்தால் ஆத்மார்த்தமாக உன்னுடைய விரலை என்னுடைய விரல்கள் பற்றி கொண்டிருக்கும். இப்போது கோர்த்து கொண்டிருக்கும் என் கைகளை எப்போதும் நான் விட்டுவிட மாட்டேன் என் குழந்தையே. உன்னோடும் உன்னுடைய மனதோடும் நான் சொல்லவிருக்கும் வார்த்தைகள் இது மட்டும்தான். யாருடனும் அனாவசியமாக வாக்குவாதம் செய்யாமல் இரு. கோபத்தை தவிர்த்துவிடு. நீ நிதானமாக யோசித்து செயல்படு. என்னுடைய அனுமதியோடு நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாயினும் அதிலிருந்து நீயாக விலகுவதற்கு நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த ஒரு முடிவையும் அவசர அவசரமாக எடுக்காதே. அனைத்தையும் நான் அறிவேன் என் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என்று என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்காது. உன்னுடைய கோரிக்கைகளும் பிரார்த்தனைகளும் கட்டாயம் நிறைவேறும். வலி சுமக்கும் உன்னுடைய மனம் ஆனந்தத்தை சுமக்கும் நிலை நிச்சயமாக வரும். எத்தனை நாட்களாகத்தான் காத்து கொண்டிருப்பது அப்பா என்று ஏங்கும் உன்னுடைய மனம் என்னுடைய லீலைகளால் ஆனந்தமடையப் போகின்றது. மாசற்ற தூய்மையான எண்ணத்தை உடைய உன்னுடைய மனதிடம் துக்கமும் துயரமும் துன்பமும் இனி நெருங்காது. தீங்கான குணம் உன்னிடமில்லை. எந்த குணம் மேலாதிக்கம் செய்கின்றதோ அதற்கேற்பவே அவர்களின் குணமும் செயலும் அமைகின்றது. நற்குணம் பெற்ற உனக்கு நல்லது மட்டுமே நிகழும். இந்த இரவில் உன்னுடைய அப்பாவின் வார்த்தைகளை கேட்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்றாய். நாளை சுப செய்தி உன்னை தேடி வரும். விடியலில் நற்செய்தியை நீ காண்பாய். என்னுடைய கரமானது உன்னுடைய சிரத்தில் பட்டுவிட்டது. உன்னுடைய உடல் முழுவதும் என்னுடைய ஆசி நிரம்பிவிட்டது. நீ நிம்மதியை பெறப்போகின்றாய். நிம்மதியில் பெருமூச்சு விடப் போகின்றாய். ஆகாயம் போன்று பறந்து விரிந்திருந்த உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சுருண்டு ஒதுங்கி உன்னை கண்டால் அஞ்சி ஓடப் போகின்றது. என்னுடைய தீவிர பக்தர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை என் கண்மணியே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் சோதனைகளாகவும் இருக்கிறது என்று கூறாதே. வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும்.
வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் மிக வலிமிக்கதாகவும் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவை அனைத்தும் உன்னை பலவீனமாக்கும் என்று கருதாதே. ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவமடைவதற்கே என்று கருது. சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றன. உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் அனைத்தும் என்னை பதற வைக்கின்றன. உனக்கு ஒன்றும் இல்லை. வீணாக எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை உன் அப்பா விட்டு விடுவேனா என்ன? உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் அப்பா நான் இருப்பேன். சில காலத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் அனைத்துமே உன்னை எதிர்மறையான பாதைக்கு இட்டுச் செல்லும். ஆனால் இப்பொழுது இருக்கும் உனக்கான காலம் உன்னுடைய பொற்காலம். உன்னை விட்டு விலகிய நேர்மறையான பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றால் உன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது. இப்பொழுது நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கைகளில் என்னுடைய அரவணைப்பில் இருக்கின்ற என் பிள்ளை நீ. எப்பொழுதும் அதை மறக்காதே என் குழந்தையே. உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே இருக்கிறது. அதை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நடந்து கொண்டே இரு. நீ எதற்காகவும் பயப்படத் தேவையில்லை, கலங்கத் தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவது என்னுடைய பொறுப்பு. நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறாகவே நடந்து கொண்டிருக்கின்றனவே என்று வருந்தாதே. இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். சந்தோஷம் என்கின்ற வார்த்தைக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை என்று நினைக்காதே. அப்படி இல்லை குழந்தையே. சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரப்போகிறது. உனக்கான இன்பத்தை நான் அள்ளித் தருவேன். அப்பொழுது என் அப்பா சொன்னதை செய்துவிட்டார் என்று பெருமைப்படப் போகிறாய். நீ நன்றி சொல்லப் போகும் நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். அதற்கான நேரமும் காலமும்.